ഓം നമ ശിവായ ഓം ഓം നമ ശിവായ ഓം നമ ശിവായ ഓം ഓം നമ ശിവായ അങ്ങും എങ്കും എങ്കും ദേവദേവനെ ആദിയായ നാദിയായ് സമൈന്ദ ജ്യോതി രൂപനെ മംഗളങ്ങൾ യാവും നങ്കും അമ്പിക്കണേ മൈന്ദൻ ചെയ്യും പൂജയിൽ മകൾ നടേശനേ எந்த யினும் இருந்த இல் சிதம்பரம் எடுத்த பீடம் ஆலயம் தொடுத்த கூரை கோபுரம் செந்தமிழ் சொல் மந்திரம் திருந்து அன்பே ஆகமும் சிவந்த பாத பங்கையும் உவந்தருள் நடேசனே மன்றிலே எடுத்த கால் என் மனையிலும் எடுத்துவை மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே முடித்துவை என்றும் தீமை அழுகிடாமல் அன்பர் குழுவில் என்னை சேர்த்துவை நடேசனே ஆபயந்த நோடு பால் பழம் பஞ்சாமிரதம் ஆலைவாய் கரும்பு தெங்கு தேன் சுகந்த சந்தனம் ീ പയന്തും കളിത്തെ അനുമാടി വാഴ്തി വായി നടൂഷണം മളിക്കവല്ല നല്ല ആണെ മാന് സുത്ത വേട്ടയാടവല്ല നല്ലനെ ഇട്ടമാലയാടയോട് തൊട്ടു വൈത്ത ചന്ദനം என்றும் நல்க வல்லன் வல்லன் கொண்டர் நடேசனே வில்லினால் அடிக்கவோ வீசுகள் பொறுக்கவோ மிதித்த போது கைப்பிறம் மேலும் நான் எடுக்கவோ நல்ல பிள்ளை என்னை ஆளும் நாதனும் நீ அல்லவோ நாளும் நான் படைத்து சொல்லும் போவும் கொள்நடேசனே ஆடனி எடுத்ததாய்தவர் எம்புவார் அல்ல அல்ல என் தலைமேல் சூட என்று சொல்கிறேன் ஈடில்லாத தெய்வமே இடப்புறம் எடுத்த கால் எந்த நோக்கில் என்று சொல்ல வந்தருள் நடேசனே மழுவெடுத்து எதை விளக்கம் அன்று தோறும் ஓடினாய் மதியெடுத்த சிரமிருக்க அத்தனாயே நாடினாய் கழுதெடுத்து நடனமாடும் காட்டில் என்ன தேடினாய் கையில் நான் எடுத்த தூபம் கொள்ளுவாய் நடேசனே எடுத்த தூபம் ஆதி ஏற்றருள் மகேசனே இன்று நான் படைத்த யாவும் ஒண்ணுவாய் சவேசனே தடுத்த பண்டை விநயகற்றி தாங்குவாய் சர்வேசனே தாங்குவாய் நடேசனே நீ படைக்கும் தெய்வம் மலரனை அமர்ந்ததாம் வகுத்தளிக்கும் தெய்வம் கூட அரவனை கிடந்ததாம் உழிதோறும் ஐந்தொழில் உவந்து செய்யும் ஈசனே ஓய்ந்து சற்ற நெஞ்சனை கண் சாய்ந்து கொள் நடேசனே ஓம் நம சிவாய ஓம் சிவாய நாம சபையில் ஆடும் பாதனே சங்கீதனே வாமியாய் தலைத்த சிவகாமி காதல் நேசனே கருணை நீ வழங்குவாய் நடேசனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ॐ नमः शिवाय ॐ ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ ॐ नमः शिवाय